எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
இன்னைக்கு காலையில எந்திரிச்சதுல இருந்து வேலையே கரெக்டா இருந்துச்சு. அதனால நமக்கு நியூஸ் பேப்பர் படிக்க கூட டைம் இல்லாம போச்சு. நல்ல வேலை இப்பயாச்சும் உட்காந்து படிக்கணும். நியூஸ் பேப்பர் படிக்கலன்னா இன்னைக்கு நாளே நல்லா இல்ல.
ஐயா, உள்ள வரலாமா?
அட யாரு, உள்ள வாங்க. அடடே வாங்க தரகரே, வாங்க வாங்க. என்ன வெளியவே நின்னுட்டு உள்ள வரலாமான்னு கேட்டுட்டு இருக்கீங்க, வந்து உட்காருங்க.
வாங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
எனக்கு என்னம்மா, சௌக்கியமா இருக்கேன். நீங்க வீட்ல எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோண்ணா. சரிண்ணா, வெயில்ல இவ்வளோ தூரத்துல வந்திருக்கீங்க, என்ன சாப்பிட்றீங்க? Tea, coffee?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்மா எனக்கு.
அது எப்படி ஐயா ஒண்ணுமே வேண்டான்னு சொல்லுவீங்க? இந்தாங்க காஃபி குடிங்க.
அடடே அனுவா, நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன் ஐயா.
இப்பதான் உன் மாமியாரு கேட்டுட்டே இருந்தாங்க, ஏதா குடிக்கிறீங்களான்னு. கேட்டு வாயை கூட மூடல, அதுக்குள்ள காஃபியோட வந்துட்டியே.
அப்புறம் என் மருமகனா சும்மாவா?
இந்தாங்க ஐயா. இந்தாங்க மாமா, உங்களுக்கும் காஃபி கொண்டு வந்திருக்கேன்.
குடுமா குடுமா, நானே காஃபி கேட்கணும்னு நினைச்சேன்டாமா, எப்படியோ நீயே கொண்டு வந்துட்ட.
சொல்லுங்க தரகரே, வீடு வரையும் வந்திருக்கீங்க.
இல்லம்மா, நீங்களும் வரன் நல்லதா பார்க்க சொல்லிட்டே இருந்தீங்க. ஆனா கார்த்திக் தம்பி தான் கல்யாணத்துக்கே ஒத்துக்க மாட்டேன்றாருன்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, தம்பி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரா?
இல்லைண்ணா, கார்த்திக் கிட்ட நாங்கள் எவ்வளவோ பேசி பார்த்துட்டோம், எதுக்கும் ஒத்துக்க மாட்டேன்றான். என்ன பண்றதுனே தெரியல.
அது என்னன்னா, தம்பி ஜாதகத்தை என்கிட்ட ஒண்ணு கொடுத்து வச்சிருக்கீங்கல்லம்மா, அது கணிச்சு பார்த்தேன். தம்பிக்கு குருபலன் வந்துருச்சுமா. இன்னும் 3 மாசத்துக்கு தான் அந்த குருபலன் இருக்கு. இந்த 3 மாசத்துக்குள்ள கண்டிப்பா தம்பிக்கு கல்யாணம் பண்ணிடணும்.
என்ன தரகரே சொல்றீங்க? 3 மாசத்துக்குள்ள கல்யாணம் பண்ணணும்னா அவன் இன்னும் கல்யாணத்துக்கே ஒத்துக்கலையே. கல்யாணத்துக்கு அவனை ஒத்துக்க வைக்கணும், அதுக்கப்புறம் பொண்ணை பார்க்கணும், இதெல்லாம் எவ்வளவு பெரிய வேலைன்னு உங்களுக்கு தெரியாதா?
அதெல்லாம் எனக்கு தெரியுதுங்க ஐயா. ஆனா என்ன பண்றது, தம்பியோட ஜாதகப்படி இன்னும் 3 மாசத்துல கல்யாணம் நடக்கணும். அப்படி ஒருவேளை 3 மாசத்துக்குள்ள கல்யாணம் நடக்கலன்னா,
என்னாச்சுண்ணா சொல்லுங்க.
அது தம்பிக்கு இன்னும் 3 மாசத்துல கல்யாணம் நடக்கலன்னா கண்டிப்பா 35 வயசு வரையும் கல்யாணம் ஆகாதுமா. 35 வயசுக்கு மேலதான் திரும்பியும் தம்பிக்கு குருபலன் வருது.
என்னண்ணா சொல்றீங்க? என்னண்ணா இப்படி சொல்றீங்க? 35 வயசுல தான் கல்யாணம் ஆகுமா? இன்னும் 3 மாசத்துல எப்படி உன்னை சம்மதிக்க வைக்கிறது? இப்பவே 29 வயசு ஆயிடுச்சு. எங்க அவன் சொன்னா கேட்குறான்? என்ன பண்றதுன்னே எங்களுக்கு தெரியல.
நீங்க வருத்தப்படுறதெல்லாம் எனக்கு புரியுதுமா. என்ன பண்றது, தம்பி ஜாதகத்தை பார்த்தேன். சரி பார்த்துட்டு இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லாம மறைக்க முடியல, அதனாலதாம்மா சொல்லிட்டு போயிடலாமேன்னு வந்தேன். வேணும்னா ஒண்ணு பண்ணலாமா?
என்ன சொல்லுங்க.
அது என்னன்னா, வர பௌர்ணமி அன்னைக்கு நம்ம பக்கத்து ஊர்ல அம்மன் கோவில் இருக்குல்ல, அங்க வந்து பூஜை நடக்குது. அந்த பூஜையில வந்து விளக்கு பூஜை தான், அது வந்து பொண்ணுங்க தான் கலந்துப்பாங்க. ஆனா அந்த கோவில்ல வந்து போய் வேண்டிக்கிட்டாவே சீக்கிரமா கண்டிப்பா 2 மாசத்துல கல்யாணம் ஆயிடும்னு சொல்லுவாங்க. தம்பி ஜாதகத்தை எடுத்துட்டு போய் அம்மன் பாதத்துல வச்சு பூஜை பண்ணி கொண்டு வந்து நம்ம பூஜை ரூம்ல வைக்கணும். அந்த மாதிரி வச்சீங்கன்னா கண்டிப்பா 2 மாசத்துல கல்யாணம் முடிவாயிடும். நீங்க வேணும்னா அந்த அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்களேன்.
அப்படியா? சரிங்கண்ணா, கண்டிப்பா போயிட்டு வந்துடுறோம்.
ஆனா ஒண்ணுமா, இந்த பூஜையவே உங்க பையனுக்காக தான் நீங்க செய்ய போறீங்க. அதனால கண்டிப்பா உங்க பையனை கோவிலுக்கு கூட்டிட்டு போகணும்.
என்னண்ணா சொல்றீங்க? அவன்கிட்ட இந்த விஷயத்துக்காக தான் கோவிலுக்கு போகிறோம், ஜாதகத்தை கொண்டு போய் சாமி காலடியில் வச்சு கொண்டு வந்து வைக்கணும், உனக்கு கல்யாணத்துக்காக தான் முக்கியமாக கோயிலுக்கு போகிறோம்லாம் சொன்னா கண்டிப்பாக வரமாட்டானா?
எனக்கு புரியுது. ஆனா உங்க பையனை சம்மதிக்க வச்சு அவனையும் கோவிலுக்கு கூட்டிட்டு போங்க. அவரும் போய் வேண்டிக்கிட்டா மட்டும்தான் அந்த பலன் கிடைக்கும்.
அப்படியா? சரிங்க தரகரே, நான் எங்க பையன்கிட்ட பேசுறோம், அவனை சம்மதிக்க வச்சு கூட்டிட்டு போறோம்.
ம், சரிங்க. சரி, நானும் கிளம்புறேன், டைம் ஆச்சு.
ஆ சரிங்கண்ணா, போயிட்டு வாங்க. என்னங்க அண்ணா இப்படி சொல்லிட்டு போறாரு, இப்போ என்ன பண்றது? அவன் வேற எதுக்கும் ஒத்துக்க மாட்டேன்றானே.
அதுதான் சுமதி, எனக்கும் என்ன பண்றதுன்னே இப்ப புரியல.
அனிதா,
ஆ சொல்லுங்க பிரகாஷ் சார்.
உங்களை மேனேஜர் வர சொன்னாங்கம்மா.
அப்படியா? சரிங்க சார், நான் போய் பார்க்குறேன்.
ஓகேம்மா.
சோ, இவர் வேற இப்போ எதுக்கு வர சொன்னார்னு தெரியலையே. இன்னைக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, எதை பற்றி கேட்க போறாருன்னு தெரியல. கடவுளே.
எப்ப கூப்பிட்டு விட்டேன், இன்னும் பிளேஸ்க்கு வரல. அப்படி என்னதான் வேலை செஞ்சு கிழிக்கிறாங்களோ தெரியல.
சொல்லுங்க சார், கூப்பிட்டீங்களா?
ஆமா, நான் உங்களை கூப்பிட்டே 5 மினிட்ஸ்க்கு மேல ஆகுது. இவ்ளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கூப்பிட்ட உடனே வர தெரியாதோ?
சார், என்னோட ப்ரோக்ராம் ரன் ஆயிட்டு இருந்தது. ஸோ அது எண்ட் ஆனதுக்கு அப்புறம் தானே சார் வர முடியும். சிஸ்டமை லாக் பண்ண முடியாதுல்ல, அதான் சார் எண்ட் ஆன உடனே வந்தேன்.
அது எப்படி அனிதா இவ்ளோ ஸ்மார்ட் ஆயிட்டீங்க?
சார் புரியலை.
இல்ல, முன்னாடிலாம் கூப்பிட்ட வேகத்துக்கு வந்து நிப்பீங்க, எது சொன்னாலும் ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேச மாட்டீங்க, என்ன சொன்னாலும் கேட்டுட்டு அமைதியா இருப்பீங்க. ஆனா இந்த ப்ராஜெக்ட் உங்களை லீட் பண்ண சொன்னதுல இருந்து ரொம்ப திமிரா நடந்துக்கிற மாதிரி தெரியுது.
சார், நான்லாம் அந்த மாதிரி எதுவும் நடந்துக்கல. நீங்களா அப்படி நினச்சிக்கிட்டா நான் என்ன சார் பண்ண முடியும்?
பாத்தீங்களா, இப்ப கூட எனக்கு அகைன்ஸ்டா தான் வாய்ஸ் ரைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
சார், நீங்கள் கேட்டதுக்கு நான் பதில் சொல்கிறேன். இப்போ எதுக்கு என்ன வர சொன்னீங்க?
ஆ ஓகே. ஆமா, ப்ராஜெக்ட் எப்படி போயிட்டு இருக்கு? எந்த ஸ்டேஜ் வரையும் கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க? ப்ராக்ரஸ் என்கிட்ட எதுவும் ரிப்போர்ட் பண்றதே இல்லை. அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் அந்த ப்ராஜெக்ட் பத்தின ப்ராக்ரஸ் எனக்கு ரிப்போர்ட் பண்ணணும். அது உங்களுக்கு தெரியும்ல. ஆஸ் அ டிஎல்லாம் நீங்க ரிப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். பட் ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சு 1.5 வீக்ஸ் ஆச்சு. இன்னும் எனக்கு எந்த ஒரு ப்ரோக்ரஸும் வரவே இல்லை.
சார், அது இப்போ தான் சார் ப்ராஜெக்ட் ஒரு லெவலுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த வீக் உங்ககிட்ட ரிப்போர்ட் பண்ணலான் தான் சார் இருந்தேன்.
அனிதா, நான் உங்ககிட்ட கேட்ட கேள்வி லாஸ்ட் வீக் ஏன் என்கிட்ட நீங்க ரிப்போர்ட் பண்ணலன்னு.
சார், அப்போ தான் சார் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட்டே பண்ணியிருக்கோம். நாங்கள் ஒரு பிளான் பண்ணி அதை அப்ரூவலுக்கு சென்ட் பண்ணி அவங்க ஓகே பண்ணதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணது சார். ஸோ அது டைம் எடுக்கும் சார். லாஸ்ட் வீக் ஃபுல்லாக எங்களுக்கு அப்ரூவல் வாங்கவே டைம் கரெக்டாக இருந்தது சார்.
ஓகே, அந்த ப்ரோக்ரஸ் லாஸ்ட் வீக் பண்ணியிருக்கீங்கல்ல, ஸோ அதை என்கிட்ட நீங்க ரிப்போர்ட் பண்ணியிருக்கணும்ல.
சாரி சார், பண்ணாதது என்னோட மிஸ்டேக் தான். Sorry sir.
இங்க பாருங்க அனிதா, என்கிட்ட நீங்க ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்க மாதிரிலாம் பிஹேவ் பண்ணாதீங்க, புரியுதா? நீங்க எந்த லெவல் ஒர்க் பண்ணுவீங்க, உங்களால எவ்வளவு முடியும்னு எனக்கு தெரியும். கண்டிப்பா உங்களால இந்த ப்ராஜெக்டை முடிக்க முடியாது. அதை எதுக்காக லாஸ்ட் டே வரையும் இழுத்துட்டு போய் அதுக்கப்புறம் கம்பெனிக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கணும்? உங்களால முடியலன்னு நீங்களே எம்டி சார் கிட்ட போய் சொல்லி அந்த ப்ராஜெக்டை வேற ஒருத்தரை லீட் பண்ண வைக்கிறீங்க, புரியுதா?
சாரி சார், என்னால் முடியாது. என்னால் இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ண முடியும். எங்கள் டீம் கம்ப்ளீட் பண்ணுவோம், புரியுதுங்களா?
சத்யா சார்.
சொல்லுங்க பிரகாஷ், எம்டி சார் வர சொன்னாங்களா என்ன?
ஆமா சார்.
ஓகே, 2 மினிட்ஸ்ல வந்துடுறேன்.
சார், உங்களை வர சொல்லல, அனிதா மேம வர சொன்னாங்க.
வாட்?
ஆமா சார், அவங்க கிட்ட ப்ராஜெக்ட் பத்தி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணணுமா, அதனால அவங்கள சூர்யா சார் ரூம்க்கு வர சொன்னாங்க. மிஸ் அனிதா, நீங்க சூர்யா சார் ரூம்க்கு போவீங்க.
ஓகே ஷூர் சார், நான் வரேன்.
இது வரையும் எம்டி சார் எப்பவும் என்ன மட்டும்தான் ரூம்க்கு வர சொல்லுவாரு. எந்த ப்ராஜெக்ட்னாலும் என்கிட்ட மட்டும்தான் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளவு ரூம்க்கு வர சொல்லி டிஸ்கஸ் பண்றாங்கல்ல. ச்சே, இதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியலடி. கண்டிப்பா உன்னால இந்த ப்ராஜெக்டை முடிக்க முடியாது. உன்னை முடிக்கவும் விட மாட்டேன். இல்லடா, இந்த குரூப்ல அதை வச்சு செம்மையா ஓட்டிட்டு இருந்தாங்க மச்சான். அதை பார்க்க பார்க்க என்னால சிரிப்பே தாங்க முடியல தெரியுமா? ஆமாடா, நானும் காலையில பார்த்தேன். தெரியாம அவன் ஒரு போஸ்ட போட்டுட்டான், அதுக்கு வச்சு செஞ்சிட்டாங்கடா அவனை. ஆமாடா.
Excuse me sir, may I come in?
யாரா இருக்கும்? அனிதாவை வர சொல்லியிருந்தேன்டா, அவங்க தான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இரு. Yes Anitha, please come in.
Sir, என்ன வர சொல்லியிருந்தீங்களா?
Yes miss Anitha.
சொல்லுங்கள் சார்.
உங்க ப்ராஜெக்ட் எவ்வளோ கம்ப்ளீட் ஆயிருக்கு?
சார், 50% கம்ப்ளீட் ஆயிடுச்சு sir.
What, 50% complete பண்ணிட்டீங்களா? That too within the short period?
Yes sir, actually first 50% work கொஞ்சம் ஈஸியாக பண்ணிடலாம் சார். செகண்ட் ஹாஃப்க்கு தான் சார் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால தான் சார் கொஞ்சம் டீமை ஃபோர்ஸ் பண்ணி சீக்கிரமாக முடிச்சிட்டேன் sir.
Good work Anitha.
Thank you sir.
அப்புறம் உங்க ப்ராஜெக்ட் பத்தின டீடைல்ஸ் ஃபுல்லாவே நான் ஸ்டடி பண்ணேன். ஓகே, உங்க ஐடியாஸ் எல்லாமே நல்லா இருக்கு. அதே மாதிரி கிளைண்ட் கிட்ட இருந்து ஒரு அப்ரிசியேஷனும் வந்திருக்கு உங்களுக்கு.
சார், பட் இன்னும் ப்ராஜெக்ட் முடிக்கலையே.
எஸ் அனிதா, பட் கிளைண்டோட அப்ரிசியேஷன் என்னன்னா அவங்க நினைச்ச மாதிரி என்னென்னலாம் எதிர்பார்த்தாங்களோ எல்லாமே உங்களோட ஆப்ல நீங்க டிசைன் பண்ணிருக்கீங்களா. அவங்க எதிர்பார்த்ததை விட எக்ஸ்ட்ரா சில ஐகான்ஸும் இன்க்ளூட் பண்ணிருக்கீங்களா. அதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல. ஸோ அதனால உங்க ஐடியாக்கே ஒரு அப்ரிசியேஷன் அனுப்பியிருந்தாங்க.
ம், thank you sir.
அப்புறம் இன்னும் 2 வீக்ஸ்ல கிளைண்ட் மீட்டிங் ஒன்று இருக்கு. அது நீங்க அட்டன் பண்ணி தான் ஆகணும்.
சார், என்ன?
இல்ல அனிதா, உங்களோட ப்ராஜெக்ட் பத்தின full details and full explanation clients வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அவங்க ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷன்ல தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது நம்மளோட டியூட்டி. ஸோ அதனால இன்னும் ஒரு 2 வீக்ஸ்ல அவங்க டேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த டேட் நீங்க வந்து பிரசன்டேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதையும் நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. Okay?
Okay, sure sir.
Okay Anitha, you may go now.
Thank you sir.
என்னடா அப்படி பாக்குற? இல்லடா மச்சான், இந்த பொண்ணு சம்திங் டிஃப்ரெண்ட் இல்ல. டே கார்த்தி, நீயாடா பேசுற? ஆமாடா, உண்மையாவே இந்த பொண்ணு சம்திங் டிஃப்ரெண்ட் தான்டா. என்னடா சொல்ற, புரியலையே. இல்ல நீயே நோட் பண்ணதானே, அவங்களுக்கு ஒரு கிளைண்ட் சைடு இருந்து அப்ரிசியேஷன் வந்திருக்குன்னு சொன்னேன். பட் அவங்க ஃபேஸ்ல ஒரு சின்ன சேஞ்சஸ் கூட என்னால பார்க்க முடியலடா. இதே மற்றவங்க கிட்ட சொல்லியிருந்தா அப்ரிசியேஷன் வந்திருக்குன்னு ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆயிருப்பாங்க. ஆனா இவங்க பாரேன், கொஞ்சம் கூட ஒரு சேஞ்சஸ் இல்லாம எப்பயும் பேசுற மாதிரியே பேசிட்டு போறாங்களே. அதான். அது மட்டும் இல்லடா, கொஞ்ச நாளா நான் அவங்கள நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னமோ தோணுது. டே கார்த்தி, எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்குடா. நீயாடா இப்படி பேசுற? அதுவும் ஒரு பொண்ணை பத்தி இவ்ளோ நேரம் பேசியிருக்கான் என் கார்த்தி. ஒரே ஆச்சரியம் தான் போ மச்சான். அப்போ டேய் சீ, அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. சும்மா பேசிட்டு இருந்தா. அந்த பொண்ணு ரொம்ப நல்ல கேரக்டர்டா, அதை தான் சொன்னனே தவிர மத்தபடி ஒன்றும் கிடையாது. பார்க்கலாம்டா மச்சான். டேய் வேண்டாம்டா, சும்மா இரு. நான் பாட்டுக்கு நார்மலா தான் சொல்லிட்டு இருக்கேன். <clears throat> சரிடா மச்சான், சரி நம்பிட்டேன். டேய் அப்புறம் நாளைக்கு என்னால் ஆஃபீஸ் வர முடியாதுடா, நீ தான் கொஞ்சம் பாத்துக்கிற மாதிரி இருக்கும். என்னாச்சுடா? அம்மா தாண்டா, அம்மா எங்கேயோ வெளியே போகணுமா, அதனால கண்டிப்பா என்ன கூட வர சொல்லி சொல்லிட்டே இருக்காங்க. எனக்கு ஆஃபீஸ்ல வேலை இருக்குன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்கடா. அதான் நாளைக்கு ஒரு நாள் நீ பாத்துக்கோ, கண்டிப்பா நான் போய் தான் ஆகணும். ஓகேடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம்.
நேற்று எதுக்குடா நீ என்கிட்ட அந்த மாதிரி பேசின? நான் அழகா இருக்கேன்லாம் நீ எதுக்காக சொல்கிற? நீ தான் என்னை வேண்டான்னு சொல்லிட்டல்ல. இன்னும் இப்படிலாம் பேசினா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. எத்தனை முறை நான் உன்கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருப்பேன், ஆனால் ஒரு டைம் கூட நீ என் ப்ரப்போசலை ஏற்றுக்கவே இல்லைல்ல. எல்லா டைமும் நீ என்னை அவாய்ட் தான் பண்ணிட்டு போன. என்னால் என்னால் என் கஷ்டத்தை வீட்டில் யார் முன்னாலையும் காட்ட முடியல. நான் கொஞ்சமாக முகம் மாறி இருந்தா கூட வீட்டில் கண்டுபிடிச்சிருவாங்க. என்னன்னு கேட்பாங்கன்னு எத்தனையோ முறை ரூமில் தனியாக உட்காந்து எவ்வளோ அழுதுருக்கேன் தெரியுமா? என்னால் உன்னை மறக்கவே முடியலடா. நான் உன்னை எப்படி துரத்தி துரத்தி லவ் பண்ணேன்னு.
ஹாய்டா மச்சான், சீக்கிரம்டா. என்னடா கிளம்பி ரெடியா இருப்பேன்னு பார்த்தா இன்னும் நைட் ட்ரெஸ்ல இருக்கேன். போய் வேற ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாடா. ஏய், இந்த ட்ரெஸ்ஸே நல்லா தானடா இருக்கு. ஏய், அட்லீஸ்ட் நல்ல பேண்டாச்சும் போட்டு வாடா, போடா. ஓ, நீ இருக்கியே. சரி சரி இருடா வரேன். இவளா?
அட நம்மாளு. ஹாய்டா கியூட்டி.
ஏய், உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடி? எப்ப பார்த்தாலும் ஹாய்டா வாடா போடான்னு கூப்பிட்டு இருக்கேன். உங்க அண்ணனோட ஃப்ரெண்டு நானு, கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுத்து பேசு.
ஓ அப்படியா, மரியாதை கொடுக்கணுமா? சரி சரி இருங்க, பக்கத்துல வந்து மரியாதை கொடுக்குறேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ அங்கேயே நில்லு போதும். ஏய், என்னடி இவ்ளோ பக்கத்துல வந்து நிக்கிற? யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க? முதல்ல தூர போ.
அது ஒன்றும் இல்லடா, நீ தானே சொன்ன உனக்கு நான் மரியாதை கொடுத்தே பேச மாட்டேன்றேன்னு. அதான் தூரத்தில் நின்று பேசினா மரியாதையே வர மாட்டேங்குது. அதே பக்கத்தில் வந்து நின்று பேசினா நல்லா மரியாதையாக பேசலாம் பாரு. அதான் இப்போ பேசட்டுமா?
இங்க பாரு கயல், நீ பண்றது கொஞ்சம் கூட சரியே இல்ல. முதல்ல தூரமா போ, யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க?
அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா யாரும் இங்கே இல்லை, நான் சுற்றி முற்றி பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். நீங்கள் வேணா திரும்பி பாருங்களேன்.
ஷோ, இப்போ உனக்கு என்னதான் வேணும்?
பாரு, அப்போ நான் என்ன கேட்டாலும் எனக்கு கொடுத்துருவீங்களா?
முதல்ல கேளு, அப்புறம் பார்க்கலாம்டி.
எனக்கு எனக்கு
ஏமா சாமி, நீ எதுவுமே கேட்க வேண்டாம், நகருமா, நான் கிளம்புறேன்.
அது எப்படிங்க, நீங்கள் தானே என்ன வேணும்னு கேட்டீங்க, அப்புறம் என்ன வேணும்னு நான் சொல்லலான்னு வரத்துக்குள்ள இப்படி கேட்காம போனா எப்படி?
ஷோ, ஏய் முதல்ல நகருடி.
ஆமா
ஏய் கயல் பாத்து.
நான் பார்த்த கதைக்க முடியாமல் நானும் தவிக்கின்ற ஒரு பெண்ணும் நீதான். கண் கொட்ட முடியாமல் முடியாமல் பார்க்கும் சிலுக்காத ஒரு பெண்ணும் நீதான். சிலுக்காத ஒரு பெண்ணும் நீதான்.
சூர்யா, என் கண்ணை பார்த்து சொல்லுங்க, உண்மையாவே உங்களுக்கு என்ன பிடிக்கல? என்ன நீங்கள் லவ் பண்ணல?
அது அது வந்து கயல்.
சொல்லுங்க.
ஏய் இங்க பாரு, நீ எத்தனை முறை கேட்டாலும் சரி, என் பதில் ஒண்ணுதான். என்னால உன்னை லவ் பண்ணலாம் முடியாது. எனக்கு ஒன்னும் நீ அப்படிலாம் தெரியல, சரியா? நகரு.
உனக்கு என்ன பிடிச்சிருக்குடா, ஆனா ஏன் அதை மறைக்கிறேன்னு தான் எனக்கு தெரியல. நமக்குள்ள குட்டி குட்டியா எவ்வளவோ நடந்திருக்கு. அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமான நினைவுகள். ஆனா உனக்கு அப்படி இல்லைல்ல. இதெல்லாம் நீ எதுவுமே நினைச்சு கூட பார்க்க மாட்டல்ல.
உன்னை முதல் முறை கண்ட நொடியினில் தண்ணிக்குள்ள விழுந்த.
அன்று விழுந்தவனின் எழும்பல மெல்ல மெல்ல கரைந்தேன்.
ஏய் கயல், என்னடி இங்கேயே உட்காந்துருக்க? கேன்டீன் வானாலும் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். சரி பாரு, உனக்கும் சேர்ந்து நானே சிப்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன், இந்தா. இல்ல ஸ்டெல்லா, எனக்கு எதுவும் வேண்டாண்டி, நீயே சாப்பிடு. என்ன கயல், நானும் காலையில இருந்து உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன். நீ கொஞ்சம் கூட சரியே இல்லையே, என்னடி ஆச்சு? ரொம்ப சோகமாவே இருக்க. ஏதோ உடம்புல ஏதோ ப்ராப்ளமா என்ன? ஹாஸ்பிட்டல் எது போலாமா? ஏய் சீச்சி, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, கொஞ்சம் தலைவலியா இருக்கான், அதான் ஒரு மாதிரி. அப்படியா, சரி சரி.